குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம் சாமி. அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் வியாழக்கிழமை இரு இரவு நேர நேரலை ரொம்ப மகிழ்ச்சி சாமி. குருவே சரணம். இந்த நேரலைக்கு வந்த அத்தனை ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. குருவே சரணம். தெளிவு குருவின் திருமேனிகானல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருவே வருவாய் அருள்வாய் குருவே. ஓம் சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம். பூதநாத சதானந்த சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம், சரணம், சரணம். குருவே சரணம் சாமி, குருவே சரணம். நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. பட்டிக்காட்டு பொண்ணு அம்மா வணக்கம், வணக்கம்மா. சத்குருவே சரணம். ஐயாவோட ஆசீர்வாதத்தால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் சீரும் சிறப்புமாக இருக்கும்னு வேண்டிக்கிறேன். இந்த நேரலை கூட்டு பிரார்த்தனை இது வந்து ஆத்மார்த்தமாக ஐயாவுடைய ஆலயம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் நெட்டிச்சிப்பாளைய கிராமத்திலிருந்து இன்றைக்கி இந்த நேரலை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்குள்ளே உள்ளே போய் பாருங்கள். மணி ஐயா வணக்கம். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நீங்களும் ஐயாவும் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். குமார் பாண்டி ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கம். குருவே சரணம், குருவே சரணம் சாமி, குருவே சரணம். புதுசாக லைனுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். சத்குருவே சரணம். பத்து ஆன்மீக சொந்தங்கள் நேரலைக்கு வந்திருக்கிறீங்க சாமி. குருவே சரணம், குருவே சரணம் சாமி. புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட பேர்கள்லாம் போடுங்க, கமெண்ட் படிக்கலாம். ஞான வள்ளல் என்பதா குருநாதன் என்பதா, சத்குரு புகழை பாட எனக்கு வரம் அருளும் குருநாதன் என்பதாதியும் அந்தமும் காற்று நிற்கும் காப்பு. குருவே சரணங்கம்மா. லட்சுமியம்மா வணக்கங்கம்மா, வணக்கம். நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சத்குருவே சரணம், குருவே சரணம். பதினாறு ஆன்மீக சொந்தங்கள் வந்திருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பேர்கள்லாம் தொடர்ந்து படிக்கலாம் ஐயா கிட்டேருந்து. இந்த தியான நேரத்தில் தியானத்தில் நேரலை கூட்டு பிரார்த்தனை.
இப்போ நம்ம சாமிக்கிட்ட தியானம் நேரலையில் தியானத்திலிருந்து கூட்டு பிரார்த்தனை சாமி. குருவே சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயாவோட ஆசீர்வாதத்தால் எல்லா மக்களும் சீரும் சிறப்புமாக இருக்கணும். இந்த மண் உலகத்தில் யாரும் இல்லாமல் எதுவும் இல்லை அப்படின்னு யாரும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி யாரும் இந்த மண்ணுலகத்தில் யாரும் அனாதை கிடையாது. எல்லாருக்கும் பிரபஞ்சம் நம்மளை படைச்ச இறைவன் நமக்கு என்ன கொடுக்கணும் தெரியும். அதே மாதிரி நமக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ கட்டாயம் நமக்கு கிடைக்கும் சாமி. வாங்கய்யா வாங்க, பாசன்கிற பாஸ்கர் ஐயா, சர்க்குருவே சரணங்கய்யா, சர்க்குருவே சரணம். பாசன்கிற பாஸ்கர் ஐயா, எல்லாம் சாப்பிட்டீங்களா ஐயா? சர்க்குருவே சரணம். லட்சுமி அம்மா சாப்பிட்டாச்சுங்களாம்மா? சர்க்குருவே சரணம்மா, சர்க்குருவே சரணம். குமார் ஐயா சர்க்குருவே சரணம். மணி ஐயா சாப்பிட்டீங்களா? நேரலையில் இருக்கீங்களா ஐயா? குருவே சரணம் ஐயா, குருவே சரணங்க சாமி. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. சர்க்குருவே சரணம் அம்மா, சர்க்குருவே சரணம் அம்மா. லட்சுமி அம்மா, இன்றைக்கி வாராகி அம்மன் கோயிலில் இன்றைக்கி அவங்க நண்பருடைய கோயில். அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால கொஞ்சம் வந்து அபிஷேகம் பண்ணி கொடுத்து வர சொன்னார். இன்றைக்கி சாமிக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சிங்கம்மா, அதனால் நேரலை போட முடியல. நாளை காலை நேரலை தொடர்ந்து பத்து மணி பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் சிறப்பு நேரலை. இந்த நேரலை பிரார்த்தனை எல்லாத்துக்காகவும் தொடர்ந்து நிறைய பேர் நேரலையில் கூப்பிட்றீங்க சாமி. இந்த வியாழக்கிழமை இரவு நேர நேரலை எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கட்டும்னு ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. ஐயா சிறப்பாக வச்சுருக்கட்டும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்துங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மா சாப்பிட்டாச்சுங்கம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சர்க்குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். சாப்பிட்டாச்சுங்கம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாளை காலையில் நேரலையில் பார்க்கலாம் சாமி எல்லாத்தையும். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். சாமி வணக்கம் சாமி. சர்க்குருவே சரணம். லக்ஷ்மிம்மா நன்றி நன்றிம்மா. குருவே சரணம்மா. நாளை காலையில் நேரலை சந்திக்கலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். வியாழக்கிழமை நேரலையில் இந்த தியான நேரத்தில் நேரலை சாமி. குருவே சரணம். பன்னிரெண்டு பேர் நேரலை பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் சிறப்பாக வச்சுருக்கட்டும் ஐயா எல்லாத்தையும். இந்த நேரலை பிரார்த்தனை எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் சாமி. ஒவ்வொரு நேரமும் இறைவன் கொடுக்குற நேரம். அதனால் நிறையா பேர் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாமி. அதனால் நீங்களும் யாரையும் புண்படுத்த வேண்டாம். புண்படுத்துகிறவங்களும் அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்காதா அப்படின்னு நாம் தேடி போகிறோம். வீணான வம்புகள், வீணான வழக்குகள், வீணான தேவையற்ற சிந்தனைகள், வீணான நிறைய வேலைகள்லாம் நம்ம செய்யவே வேண்டாம். நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய இலக்கு முழுக்க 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 ஆன்மீகமும் நம்மளுடைய வாழ்க்கையும் நாம் செய்கிற தானமும் தர்மமும் தான். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு எனக்கு எந்த மாற்றமுமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் இருக்கீங்க. இந்த மாற்றங்களை கொடுக்குவார் கட்டாயம். நம்மளுடைய அதுக்குண்டான முயற்சிகள் இன்றைக்கி நிறைய ஆலயங்களுக்கு உழவார பணி, நிறைய ஆலயம் சாமி ஆலயம் சாமி நேராலையில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களால் இயன்ற தானம் தர்மம், எனக்கு எந்த தானமும் தர்மமும் செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆலயம் இருந்தால் உழவார பணி செஞ்சுட்டு வாங்க. உழவார பணினா என்ன? கோயிலை தூய்மையாக வச்சுக்கோங்க. கோயில் ஏதாவது ஜாமானம், அதாவது பழைய சாமியுடைய பாத்திரங்கள் இருந்தால் விலைக்கு கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். மறுபடியும் கமெண்ட் படிச்சிடலாம். பட்டிக்காட்டு பொண்ணு அம்மா வணக்கம் வணக்கம். சர்க்குருவே சரணம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் சாமி. மணி ஐயா வணக்கம் ஐயா வணக்கம். குமார் ஐயா சர்க்குருவே சரணம். லட்சுமி அம்மா வணக்கம். பாசன்கிற பாஸ்கர் ஐயா சர்க்குருவே சரணம் சாமி. லட்சுமி அம்மா வணக்கம். குருவே சரணம். பாஸ் என்கிற பாஸ்கர் ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். சர்க்குருவே சரணம். லட்சுமி அம்மா வணக்கம் வணக்கம். சர்க்குருவே சரணம். வாங்க சுஜய் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். ஐயாவோட ஆசீர்வாதத்தால் சுஜய் ஐயா நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் என்றும் சீரும் சிறப்புமாக இருக்கணும் பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. புது சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம் சாமி. நாளை பத்து மணிக்கு நேரலை பார்க்கலாம். இந்த இரவு நேரத்துக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி சாமி. குருவே சரணம்.